எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவிந்த். நான் AMFI registered mutual fund distributor and IRDAயோட certified insurance advisor. கடந்த வாரம் நம்ம இந்திய பங்குச்சந்தை புல்ரனுக்கு திரும்பியிருக்கு அப்படின்னு பேசியிருந்தோம். இருந்தாலுமே அதுக்கு ஒரு ரீடெஸ்ட் ஆர் கரெக்ஷன் கொடுக்கணும்னு அங்கேயே நம்ம எதிர்பார்த்தோம். ஸோ அதே மாதிரி வந்திருக்கு. ஆனாலும் ஒரு அதிகமான ஃபாலே வந்திருக்கு. இந்த வாரம் பங்குச்சந்தை எப்படி இருக்க வாய்ப்பு இருக்குது, மற்ற செக்டர்ஸ்லாம் எப்படி இருக்குங்கிறத இப்போ பார்த்துடலாம். நிஃப்டி பார்த்தீங்கன்னா 24,400 இந்த ரேஞ்சை பிரேக் பண்ணாத வரைக்கும் நம்ம பயப்பட தேவையில்லை. ஆனால் 24,400க்கு கீழே ஒரு day closing or weekly closing வச்சுட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு அதிகமான ஃபால் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அது வரைக்குமே நிஃப்டி வந்து சப்போர்ட்டில் இருக்குது. இதை டே சார்ட்டில் நான் கன்வே பண்ணி காட்டுற பாருங்கள். ஒவ்வொரு முறையும் இந்த 24,400ங்கிறது தான் அகைன் அகைன் சப்போர்ட் எடுத்துகிட்டு இருக்கும். லாஸ்ட்டாக ஒரு புல்ரன் இங்கேருந்து தான் திரும்பிச்சு. இந்த சைட்வேஸ்க்கு அப்புறம் ஒரு நல்ல அப் இருந்துச்சு. ஆனால் அங்கேருந்து திரும்பவும் ஃபால், என்ன ஃபால் ஆனாலும் அந்த 24,400 திரும்ப திரும்ப சப்போர்ட் எடுத்துகிட்டே இருக்குது. இந்த முறையும் இந்த ஃபாலை இப்படி சப்போர்ட் எடுத்து அகைன் மேலே ரைஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை, ஒருவேளை மார்க்கெட் வந்துட்டு இன்னும் பேட் நியூஸ் எதுனா வந்துச்சுன்னா இந்த 24,400 பிரேக் பண்ணுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. பட் மோஸ்ட்லி இதை சப்போர்ட் எடுக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது, பிரேக் பண்ணுறதுக்கு அதிகபட்சம் வாய்ப்பு இல்லைங்கிறது தான் என்னோட தாட்டு. இந்த இடத்த வரும்போது மார்க்கெட்டை ரொம்ப குரூஷியலாக கவனிங்க. அடுத்தது பேங்க் நிஃப்டி. பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா இந்த 53,000லேருந்து 54,000ங்கிற ஜோனை அகைன் மார்க்கெட் வந்து சப்போர்ட் எடுத்து ரைஸ் ஆயிருக்கு. இருந்தாலுமே அந்த ஜோன் சப்போர்ட் ஜோன் தான். இங்கே கோவிட்லேருந்து பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டி இந்த ட்ரெண்ட் லைனில் தான் இருக்குது. இந்த ட்ரெண்ட் லைன் சப்போர்ட்டும் பக்கத்துலேயே இருக்கிறதுனால பேங்க் நிஃப்டி பெரிய கிராஷ் வந்துடும் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்பு இப்போதைக்கு இல்லைன்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். அகைன் 53,000 and 54,000 இந்த ரேஞ்சில் மார்க்கெட் சப்போர்ட் எடுக்கிறதுக்கு பேங்க் நிஃப்டி அதிகமான வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது ஆட்டோ செக்டார் பார்த்தலாம். ஆட்டோ செக்டார் இங்கே லாஸ்ட்டாக பேசியிருந்தோம். அதாவது இந்த ரேஞ்சில் ஒரு பாக்ஸ் மாதிரி மல்டிபிள் வீக்ஸ், அதாவது ஒரு 10-12 வாரங்களாக ட்ரேட் ஆயிருந்தது. அது பிரேக் ஆனால் ஒரு பயங்கரமான புல் ராலி இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஒரு புல் ரன் வந்துச்சு. திரும்ப ஆல் டைம் ஹை, அதாவது 27,500 இந்த ரேஞ்ச் வந்தோடனே இங்கே ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. கரெக்ஷன் ஆர் சைட்வேஸ் போகலான்னு பேசியிருந்தோம். அதே மாதிரி ஆட்டோ இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்ஷன் வந்திருக்கு. ஸோ இந்த ரேஞ்சை இதுக்கப்புறம் பிரேக் ஆனால் தான் அடுத்த புல் ரன் ஸ்டார்ட் ஆகும். அது வரைக்கும் ஒரு சைட்வேஸில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த நம்ம பார்க்கக்கூடியது நிஃப்டி பிஎஸ்சி இண்டெக்ஸ். நிஃப்டி பிஎஸ்சி இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் 7,500ங்கிறது அதனோட ஆல் டைம் ஹை. இப்போ மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸுக்குள்ளேயே ட்ரேட் ஆகிட்டு அந்த இடத்த ரீச் பண்ணிடுச்சு. இருந்தாலும் இந்த 7,500 கிராஸ் ஆனால் தான் ஒரு புல்ரன் ஸ்டார்ட் ஆகும். அது வரைக்கும் திரும்ப சைட்வேஸில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் பெரிய ஃபால் இதில் வந்துட்டு தெரியல இது வரைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா நிஃப்டி IT index. IT index பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஃபெமினாச்சி ரீட்ரேஸ்மெண்ட்டில் 1.6 லெவல் கோல்டன் ரேஷியோவை சப்போர்ட் எடுத்து ரைஸ் ஆகுது. இது அப்படியே ரைஸ் ஆனால் ஆல் டைம் ஹை பிரேக் பண்ணால் திரும்பவும் ஒரு புல்ரன் வரும் அப்படின்னு பேசியிருந்தோம். ஆனாலும் மார்க்கெட் வந்து அகைன் அந்த ட்ரெண்டை பிரேக் ஆகி கீழே வந்ததுனால இப்போ இந்த சப்போர்ட் லைனை நம்ம எடுத்துடலாம். அடுத்த சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 30,000 இந்த இடத்துல தான் அடுத்து ஐடி இண்டெக்ஸுக்கு ஒரு சப்போர்ட் இருக்குது. ஸோ இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா அகைன் திரும்பவும் அது இங்கே பார்த்தீங்கன்னா இந்த 26,000 வரைக்கும் ஃபால் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி 2022லேருந்தே ஐடி இண்டெக்ஸ் இந்த சைட்வேஸில் தான் இருக்குது. ஸோ இந்த தடவையும் இந்த இடத்துக்கு வந்துச்சுன்னா ஒரு குட் ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். பட் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வரலாலும் அகைன் அந்த 30,000 சப்போர்ட்லேயே ரைஸ் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா Nifty FMCG index. FMCG index பார்த்தீங்கன்னா ஒரு சைட்வேஸ் கன்சல்டேஷன் ஜோன்லேயே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா கோவிட்லேருந்து இந்த ட்ரெண்ட் லைன் சப்போர்ட்டும் பக்கத்துலேயே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு 10-12 வாரங்களாக இந்த ஒரு ஜோனுக்குள்ளேயே பக்கத்துலேயே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ இது ஏதாவது ஒரு பக்கம் பிரேக் அவுட் ஆகிடும். அது அப்பர் சைடு பிரேக் அவுட் இருக்குது, அதிகமான வாய்ப்பு இருக்குது. இந்த 58,500 பிரேக் பண்ணிடுச்சுன்னா எஃப்எம்சிஜி இண்டெக்ஸ் ஒரு ரேலி வரும். அது வரைக்குமே இந்த சைட்வேஸில் இருக்கிறதுக்கு தான் அதிகமான சான்சஸ் இருக்குது. பட் செல்லிங்னு பார்த்தோன்னா இப்போ ஐடி இண்டெக்ஸில் தான் நல்ல செல்லிங் வந்துட்டு இருக்கு. அடுத்ததாக பார்க்கக்கூடியது ஃபார்மா இண்டெக்ஸ். ஃபார்மா இண்டெக்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு சைட்வேஸ் ரேஞ்சிலே தான் இருக்குது. சைட்வேஸ் ஆர் ஒரு கன்சல்டேஷன் ஜோன்லேயே இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ கடந்த ஒரு வருஷமாக பார்த்தீங்கன்னா பெரிய ஃபால், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சைட்வேஸ், ஒரு அப் ட்ரெண்டும் இல்லை, பெரிய டவுனும் இல்லை, ஒரு கன்சல்டேஷன்லேயே இருக்குது பாருங்களேன். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு டவுன், ஒரு அப்பு, திரும்ப ஒரு டவுனு, திரும்ப அப்படியே ஒரு சைட்வேஸு, பெரிய ஒரு கிராஷ்னு சொல்ல முடியாது, அப்படியே சைட்வேஸ்லேயே இருக்குது பாருங்கள். ஸோ இது அப் ட்ரெண்ட் பிரேக் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. இந்த 23,500 அப்பர் சைடு பிரேக் ஆனிச்சுன்னா ஃபார்மா இண்டெக்ஸும் ஒரு பெரிய ரேலி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாட்டமில் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ஜோன் வரைக்கும் ஃபார்மா இண்டெக்ஸ் வந்து சப்போர்ட் தான். ஸோ ஃபார்மா ஸ்டாக்ஸில் ஒரு பை பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி தான் கொடுத்துட்ருக்கு. இதை உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை கேட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா மெட்டல் இண்டெக்ஸ். மெட்டல் இண்டெக்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த 10,000ங்கிற அதனோட ஆல் டைம் ஹை ரீச் ஆகிடுச்சு. இங்கேயே பேசியிருந்தோம் ஒரு கன்சல்டேஷனில் இருக்குது. இதை பிரேக் ஆனால் ஆல் டைம் ஹை தொடணும். அங்கேயும் தொட்டதுக்கப்புறம் இந்த ஆல் டைம் ஹையில் ஒரு ரீடெஸ்ட்டோ ஆர் கரெக்ஷனோ வரணும். அதே போல் தான் இப்போ வந்திருக்கு. சொல்லி வச்ச போல் எல்லா செக்டர்லையும் அந்த ரெசிஸ்டன்ஸ் தொட்டு ஒரு கரெக்ஷன் வந்துட்டு இருக்கு. கூடிய சீக்கிரம் திரும்பவும் சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா நிஃப்டி எனர்ஜி இண்டெக்ஸ். எனர்ஜி இண்டெக்ஸும் ஆல் டைம் இந்த ட்ரெண்ட் லைனோட சப்போர்ட் எடுத்து ரைஸ் ஆகிட்டு இருக்கு. திரும்ப அந்த 37,000 ரேஞ்ச் எப்போ பிரேக் பண்ணுதோ அப்போ தான் புல் ரன் ஸ்டார்ட் ஆகும். அது வரைக்கும் ஆர் சைட்வேஸ் ஆர் கரெக்ஷன் இந்த ரேஞ்சுக்குள்ளேயே தான் இருக்கும். இதை பிரேக் பண்ணும்போது தான் எனர்ஜி இண்டெக்ஸில் அடுத்த புல் ரன் ஸ்டார்ட் ஆகும். அது வரைக்குமே இந்த சைட்வேஸ் ஆர் சின்ன சின்ன கரெக்ஷன் வரதுக்கு தான் அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ரேஞ்சை எப்போ பிரேக் பண்ணுதோ அப்போ எனர்ஜி இண்டெக்ஸும் ஒரு புல் ரனுக்கு திரும்பிடும். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா நிஃப்டி மிட் கேப் இண்டெக்ஸ். நிஃப்டியோட மிட் கேப் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா 60,500 அப்பர் சைடு, பாட்டமில் 55,200 இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் ரொம்ப நாளாக இருக்குது. இதை ஒரே ஒரு முறை தான் பிரேக் பண்ணியிருக்க இடையில இந்த 2025 ஸ்டார்டிங்கில் பிரேக் ஆனிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளேயே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இதை நான் டே சார்ட்டில் கன்வெர்ட் பண்ணேன்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியாக புரியும். இதை நிறைய முறை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த சார்ட்டே தான் நம்ம வீக்லி வீக்லி பார்க்குறோம். அதனால் புதுசாக எதுவும் தெரியாது உங்களுக்கு. இப்போ பாருங்களேன், ஒவ்வொரு முறையும் இந்த சப்போர்ட் லைன், அதாவது 55,200 ஸ்ட்ராங் சப்போர்ட்டாகவும் ஆக்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த லெவலில் திரும்பவும் சப்போர்ட் எடுத்து ரைஸ் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. இந்த லெவல்லாம் பிரேக் பண்ணால் தான் மிகப்பெரிய ஒரு ஃபால் வரதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்க மாதிரி தெரியும். ஆனால் அது இப்போ இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகலை. ஸோ மார்க்கெட் அகைன் இந்த இடத்த சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக பார்க்கக்கூடியது நிஃப்டி ஸ்மால் கேப் இண்டெக்ஸ். நிஃப்டியோட ஸ்மால் கேப் இண்டெக்ஸும் பார்த்தீங்கன்னா அந்த 17,000ங்கிறது கீழே ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கும். அப்பர் சைடு பார்த்தீங்கன்னா 19,500ங்கிறது ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ். ஸோ இந்த ஜோனை எப்போ பிரேக் பண்ணுதோ அப்போ தான் ஒரு புல் ரன் ஸ்டார்ட் ஆகும். பாட்டமில் இந்த ஜோனை, அதாவது 17,000 பிரேக் பண்ணும்போது தான் அடுத்த ஃபாலும் ஹெவியாக வரும். ஸோ அது வரைக்குமே இது சைட்வேஸ்குள்ளே தான் இருக்கும். இருந்தாலுமே லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா மிட் அண்ட் ஸ்மால் கேப்பில் ஒரு சிவியரான செல்லிங் ப்ரெஷர் தெரிஞ்சிருக்கும், அதை நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. இது எல்லாமே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்த்து நீங்கள் கரெக்டான ஸ்டாக்ஸில் முதலீடு பண்ண உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை டிஸ்கஸ் பண்ணுங்கள். ஃபைனலாக நிஃப்டி பார்த்துடலாம். நிஃப்டி பார்த்தீங்கன்னா 24,400 பிரேக் பண்ணாத வரைக்கும் நிஃப்டி வந்து புல்ரன் கண்ட்ரோலில் தான் இருக்கும். ஸோ அந்த இடத்த திரும்ப திரும்ப சப்போர்ட் எடுக்கும். ஏதாவது ஒரு நாள் அப்பர் சைடு திரும்ப பிரேக் அவுட் ஆகிட்டு நமக்கு நல்ல புல்ராலி ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ அது வரைக்குமே நம்ம பயப்பட தேவையில்லை. 24,400க்கு கீழே ஒரு வீக்லி க்ளோசிங் வச்சா தான் நம்ம அகைன் மார்க்கெட் வந்து இன்னும் சிவியரான செல்லிங் ப்ரெஷர் வருதுன்னு புரிஞ்சுக்கலாம். அந்த இடத்துல என்ன பண்ணுங்கிறத உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை கட்டாயமாக டிஸ்கஸ் பண்ணுங்கள். என்னோட வியூ 24,400 மார்க்கெட் வந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கு தான் அதிகமான வாய்ப்பு இருக்குன்னு நான் நம்புகிறேன். நான் AMFI register mutual fund distributor, அதாவது association of mutual fund in இந்தியாவில் பதிவு பெற்ற மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் மற்றும் IRDAயோட சர்டிஃபைடு இன்சூரன்ஸ் அட்வைசர். உங்கள் லைஃப்பில் ஃபினான்ஷியல் கோல்ஸை ஈஸியாக அச்சீவ் பண்ணுறதுக்கான ஃபினான்ஷியல் பிளான் பண்ணணுமா? அப்போது கட்டாயமாக நீங்கள் டிஸ்பிளேல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சேட் பண்ணுங்கள் அல்லது டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கள். நான் உங்களை கான்டாக்ட் பண்ணுறேன். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். உங்கள் கோவிந்த்.